வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்துல மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விசுவாசமாகவும் பாசமாகவும் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா விலங்குகள் அதை தவறாம கடைபிடிக்குது. ஒருவேளை சாப்பாடு விலங்குகளுக்கு கொடுத்தா கூட போதும், நிச்சயமா அதோடைய நன்றி விசுவாசத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா கால பைரவர்னு சொல்லி சொல்லக்கூடிய நாயானது எல்லாருக்குமே தெரியும், விசுவாசமா இருக்கிற பிராணியில சிறந்த பிராணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நாய் ஒரு டிரைனேஜையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து ஒரு வாரம் முதற்கொண்டு அந்த டிரைனேஜையே உத்து உத்து பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. எங்கேயுமே நகராத அந்த நாய் டெய்லியும் டிரைனேஜ் உத்து பார்க்கும்போது அதுக்குள்ள என்ன இருந்ததுன்னு சொல்லி பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. அப்படி அந்த டிரைனேஜ்குள்ள என்னதான் இருந்துச்சு, வாங்க வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டெய்லியும் வாக்கிங் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா சில மனிதர்கள் ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. கூட்டம் நிறைந்த அந்த ரோட்டுல ஒரே ஒரு நாய் மட்டும் ஒரு டிரைனேஜுக்கு பக்கத்திலே உட்காந்து அந்த டிரைனேஜையே உத்து நோக்கி நோக்கி பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. இதை கண்டும் காணாம நாய் சாதாரணமா தானே நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியா வர்ற மக்கள் அதை எதையுமே கண்டுக்கிறதே இல்லை. தினமும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. அந்த நாயும் தினமும் அங்கேயே தான் உட்கார்ந்து இருக்குது. சாப்பிடுறதுக்கு வேணும்னா அங்க இங்க போயிட்டு திரும்பியும் உடையந்து அதே இடத்துலயே திரும்பி திரும்பி அதையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாருக்குமே சந்தேகம் கொஞ்சம் கூட வரவே இல்லை. ஆனா ஒரு நாள் ஒரு பெண்மணி ஒருத்தங்க தன்னுடைய ஆபீஸுக்கு போகும்போது அந்த வழியா தான் போறாங்க. அவங்களுடைய கண்ணுல இந்த நாய் திடீர்னு தெம்பட்டுருது. உடனே அந்த நாயை பாக்குறாங்க. இவங்களும் அதே மாதிரியே தான் நினைக்கிறாங்க. சாதாரணமா நாய் ஏதாவது ஒண்ண உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆபீஸ் போயிடுறாங்க. மத்த மக்கள் மாதிரியே அவங்களும் ஆபீஸ் போயிட்டு திரும்பி அதே ரோட்லயே தன்னுடைய வீட்டுக்கு புறப்பட்டு வந்திருக்காங்க. அந்த நிம்ம நேரமும் அந்த நாய் அவுத்தே தான் நின்றுருக்குது. அதை நோட் பண்ணி இருக்காங்க. காலையில பார்த்தோம் அந்த நாய் அந்த இடத்துல நின்னுது, இப்பயும் அதே இடத்துல நிக்குது. இந்த நாய் திரும்பவும் அதே இடத்துல நிக்குதுன்னா ஏதோ சம்திங் ராங், சரி பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்திருக்காங்க. மறுபடியும் அதே மாதிரியே அந்த நாய் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. உடனே இவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, வேற என்னமோ அந்த டிரைனேஜ்குள்ள இருக்குது. சந்தேகமா அவங்க உடனே ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்றாங்க. அங்க வந்த தீயணைப்புத்துறை நண்பர்கள் எல்லாருமே அங்க அந்த நாயை பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் அந்த நாயை பாக்குறாங்க. முதல்ல அந்த பெண்மணி பார்க்கும்போது அந்த பெண்மணி கிட்ட கொஞ்சம் போய் பாக்குது, அதே அந்த டிரைனேஜை பார்த்து குறைக்குது. அதே மாதிரி அந்த டிரைனேஜை பார்த்து குறைக்கிறத நிப்பாட்டவே இல்லை. இப்போ ஹெல்ப்லைன் நம்பர்ல இருந்து வந்த அந்த தீயணைப்புத்துறை நபர்களையும் பார்த்து அதே மாதிரியே இந்த டிரைனேஜை பார்த்து தான் குலைக்குது. சார் நான் சொன்னேன்ல, என்னை பார்த்துட்டு அப்புறம் டிரைனேஜை பார்த்துட்டு இந்த நாய் குறைச்சிது. நான் வந்து அந்த நாய்கிட்ட தடவி கொடுத்தேன், அப்போ என்கிட்ட வந்து குறைக்கவே இல்லை. ஆனா டிரைனேஜை பார்த்து மறுபடியும் மறுபடியும் குறைச்சிக்கிட்டே இருக்குது. என்ன சொல்லி தெரியல. நேத்திக்கு வந்து நான் பார்த்தேன், இன்னைக்கும் அதே மாதிரி அந்த நாய் இந்த டிரைனேஜ்குள்ள பார்த்துக்கிட்டே இருக்குது. ஏதோ சம்திங் ராங் உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயை நோட்டம் இடும்போது அந்த நாய் அவங்கள பார்த்து குறைக்கவே இல்லை, டிரைனேஜை பார்த்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. அவங்கள ஒரு நிமிஷம் பார்க்குது, டிரைனேஜை பார்த்து குறைக்குது. இது தொடர்ந்துகிட்டே இருக்குது. சரி என்னதான் இருக்குது, அந்த நாயை கொஞ்சம் நகர்த்துங்க பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் வந்து அந்த ட்ரைனேஜை எடுக்கிறாங்க. ஓபன் பண்ணி உள்ள போய் பார்க்க முடியல அவங்களால. சின்ன ட்ரைனேஜா இருக்குது, என்னதான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே குழப்பமாயிடுது. ஏன்னா அந்த ட்ரைனேஜ் ரொம்ப இருட்டாக இருக்குது. இருட்டா இருக்கிற இந்த ட்ரைனேஜ்குள்ள லைட் அடிச்சு பார்த்தா கூட ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தபடியா கேமராவை உள்ள அனுப்புறதுக்கு பிளான் பண்றாங்க. சரி, ஒரு கேமராவை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராவையும் ஏற்பாடு பண்றாங்க. அடுத்த நிமிஷம் அந்த கேமரா கூடவே லைட்டையும் செட் பண்ணி அதை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அங்க இருக்கிறது காத்திருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, அந்த ட்ரைனேஜ்குள்ள ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாலு பூனை குட்டிங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த பூனைக்குட்டியை பார்த்த எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு நாலு பூனைக்குட்டி இங்க தத்தளிச்சு மாட்டிக்கிட்டு இருக்குது, உடனடியா அந்த பூனையை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா அந்த பூனையை மீட்கிறாங்க. இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாய் நன்றியுள்ள ஜீவனா இல்லையான்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இன்னொரு உயிரமா உயிரினமா இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு உயிரினம் தானே, அந்த உயிரை நம்ம காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் எவ்வளவு தூரம் பாசம் வச்சிருந்தா அந்த பூனைக்குட்டியை காப்பாத்துறதுக்காக அந்த நாள் முழுக்க அங்கேயே இருந்திருக்கும். தினமும் அந்த நாய் அந்த பூனைக்குட்டிகளை காப்பாத்துறதுக்காக மக்கள் கிட்ட அது குறைச்சு குறைச்சு சிக்னல் காட்டியிருக்குது. ஆனா மக்கள் தான் யாருமே அதை புரிஞ்சிக்கவே இல்லை. ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நாலு பூனைக்குட்டிங்களோட உயிரை காப்பாத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோக்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல நீங்க நிறைய சம்பவங்களை பார்த்ததுண்டு. அதே மாதிரி ஒரு நாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மான் தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த நா மானை பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் இந்த நாய் குதிச்சு அந்த மானை காப்பாத்திட்டு வரும். அதே மாதிரி ஒரு அணிலை காப்பாத்திட்டு வரும். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. ஏன் இன்னொரு சொல்ல போனா, ஒரு மனுஷன் தான் வளர்க்குற பிராணியை ஏமாத்தணும் சொல்லி பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறதுக்காகவே அவனுக்கு நீச்சல் தெரிஞ்சும் கூட அவன் வேணும்னே தண்ணியில குதிச்சு தத்தளிக்கிற மாதிரி நடிப்பான். ஒரு நிமிஷம் அந்த நாய் இங்கிட்டும் இங்கிட்டும் ஓடும், குறைச்சி பார்க்கும். கடைசியில அந்த நாய் தண்ணியிலேயே குதிச்சு அவரை காப்பாத்துறதுக்காக நீந்தி போகும். அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த நாய் காப்பாத்துற மாதிரியே தன் மேல வந்துருவாரு. இதே மாதிரியான விசுவாசங்கள் கால பைரவரான நாய்கிட்ட இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, மனிதர்களை விட விலங்குகள் உண்மையிலுமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு விசுவாசத்தை காட்டும் அப்படின்னா நிச்சயமா அது நிதர்சனமான உண்மைதான். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.